பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய சகோதர சகோதரிகளை சந்திப்பு நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் சில நேரத்தில் நாம் எதற்காக அரசியல் இருக்கின்றோம் என்கின்ற கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும் பகவர்களாக இருக்கிறோமா இல்ல நாமளும் பத்தோட பகரணுமா இருக்கிறோமா இல்ல அரசியல் எதுவுமே நடக்காது ஜனநாயகத்துல ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை வரும் மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க பேசாம கொஞ்ச உட்காருங்க பேசாம சேர்ல உட்காருங்க ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும் இதை மறந்துட்டு அடுத்த பிரச்சனை போயிடும் அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் கையில் எடுக்குதுன்னா ஹிந்தி திருப்புன்னு சொன்னாங்கன்னா அதை ஒரு மாசம் நாங்க ஹிந்தி திருப்பு இல்லைன்னு சொல்லுவோம் வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மாசம் நாங்க வடக்கு தெற்கு இல்லைன்னு சொல்லுவோம் பாதி நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நம்ம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தொங்கி கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோமான் பல இடத்துல நானே எனக்கு கேள்வி கேட்பேன் இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி நான் அரசியலே தொடர வேண்டுமா என்று கேள்வி தமிழகத்துல பட்ட பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோலில் நைட்டு வந்து மாஸ் இருக்கு ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸ்க்கு போயிட்டு வர்றாங்க போகணும்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து தற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கிறது அது வழக்கம் போல அது அரசியல் ஆயிடுச்சு அதனால் பாரதிய ஜனதா கட்சி இதை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகிறேன் தமிழகத்துல பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமா தான் இருக்கு எப்பவுமே குறையலைங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல கைதை பகுதியில ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள் அது முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுக இணைத்துக் கொண்டு பக்கத்துல இருப்பது போல முகநூல பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படும் இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்க என்ன செய்யறது திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல பாருங்க இவர்கள் எல்லாம் திமுகவினுடைய நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுகவினுடைய முக்கியமான நிகழ்வுல பங்கெடுப்பது எங்க பாரு மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு திமுக சார்பா அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க இந்த பத்திரிகை ஒன்றில் கொடுக்குறாரு கட்சி பத்திரிகையில அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பெயரை பாருங்க ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொழியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா திமுக இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாமல் இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று நேற்று வந்து கிளை கொண்டு சொல்லிட்டு இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு ஒரு திமுக இருக்கிறது குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்று அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக காரன் அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்தா இருபத்தொரு நாளைக்கு ஒருக்கா நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற

குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசருக்கு கிரைம் இருக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிளுக்கு எல்லாம் தெரியும் அவன் திமுக தானே பையன் நல்ல பையன் அமைச்சர் கூடவே சுத்துறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பரேட் நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்கன்னு திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்ட் அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுக கட்சி பொறுப்பிற்கு திமுக அமைச்சர்களோட இருக்கிறாங்கற ஒரே காரணத்துக்காக மட்டும் தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் சீதிருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை சேதிக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் தான் எப்படி சார் லீக் ஆட்சி இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சி எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள். டேட்டா என்டர் பண்ண உடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும். அது ஒரு கண்ட்ரோல் ரூம்ல ஒரு SP இருக்கார் இன்ஸ்பெக்டர் சார். எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளிய வந்துச்சு? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டைத் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளிய விட முடியும்? எல்லாமே இன்டர்நெட் புரோட்டோகால் protcted. அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது. அது ஒரு FIR-ஆ சார். ஒரு படிக்காதவன் எழுதுனåkற ஒரு ஒழுகுமுற FIR எழுதுவான். அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது அந்த அயோக்கியானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி அப்பயர் எழுதிருக்கு அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலரோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் காக்கி சட்டையை போட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதிருக்கு இல்ல கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் ஹிஸ் கொடுத்துக்கிட்டு இவன் புதர் மறைவுல வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊரு வெக்க பண்ணும் வெக்கப்பண் டி உ கலை அவராஜ் மரியாதை இருந்தா வெக்க பண்ணையான வெட்கப்படும் பொண்ணு ஊரு அப்பா அந்த பொண்ணு என்ன பொண்ணு குடும்பத்தைய நாசம் பண்ணிக்கிட்டே ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இத கொடுத்திருக்கீங்க இல்லையா கருப்பு புள்ளிய கொடுத்துருக்கீங்க மனுஷங்களா அன்னைக்கலாம் தூ அது அமைச்சர்கள் ஏற்படா மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானா மறுபடியும் கலவர விளையாடிச்சு வெக்க பண்ணையான நீங்க என்ன மினிஸ்டா இருக்குது வெக்கப்பண் இந்த ஒரு கட்சி பொறுப்புகள் இருக்கிறதுனால மரியாதையா பேசிட்டு இருக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கார் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தாலும் மரியாதை கொடுத்த கூட்டம் பேசிட்டு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிற காத ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு வெக்கப்படும் வெக்கப்படும் திமுக இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளிய வந்தான் அவன் தைரியமா வெளிய வந்தான் அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் கொதிக்க வேணாம் ரத்தம் கொதிக்க என்ன எஃப்ஐஆர் டிராப் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராப் கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி கேட்டா வடக்கு தெற்கு மை வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இளவுல சாவுறது எத்தனை நாளைக்கு சாவுறது அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு நாள் இன்னும் ஆரம்பம் பண்ணுவாரு திமுக டாக்ஸ் குடுக்கல மயிர் கொடுக்கல மட்டை கொடுக்கல அது உட்காந்து காலங்காலத்தில் ப்ரெஸ் மீட்டில் வேலை இல்லாமல் நானும் பேசிகிட்டு இருக்கேன் இவ்வளோ கொடுத்தோம் இவ்வளோ டேக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளோ அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுகிறோமா இல்லையா தமிழ்நாடு அரசியலில் மக்கள் பிரச்சனை பேசுகிறோமா சாரி துப்புரமாக இருக்க அரசு சாரி துப்புரமாக இருக்கு அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்பம் ஐயோ கட்சி நான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள விட நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தினுடைய தலைவர் கருநாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரசு பண்ணுவீங்க நான் எங்களுக்கு தனியா எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு கொடுங்க ஆர்ப்பாட்டம் பண்றோமா இல்ல எங்க வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலு ஆர்ப்பாட்டம் பண்றோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்துல பார்த்து அடைச்சு வச்சு எத்தனை சித்திரவதை கொண்டாங்க தொண்டக பண்ணிப்பான் அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை இன்னிலேருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களுக்கு டீல் பண்ண போகிறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ் வருவோம் எங்கள் ஆள் எல்லாம் காலங்க தான் எட்டு மணி வருவாங்க நீங்கள் அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாய் பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்தை பிடிச்சிட்டு போகலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும் நீ பத்தாயிரம் போலீஸ் இறக்கிய பார்த்துக்கலாம் நான் ஒரே இடத்துல அப்படியே அந்த தொண்டரை கூட்டிகிட்டு வருவேன் லட்டம் தர மாதிரி அமுத்திட்டு போயிடுவீங்க ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில் பத்து மணிக்கு வெளியே வந்து நிற்பான் தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுத்தான் இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறன்னு சொல்ற கேள்வி எல்லா படத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்க ஊடக பலம் இருக்கு உங்க சினிமா துறை இருக்கு ஒரு படத்தை எடுத்து வடக்கு தெற்கு நீ பிரிச்சு வேலை முடிஞ்சு போச்சு உங்க கையில எல்லா அவா விருது கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க சமூக நீதி பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கா அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நடத்தப்படும் நான் எனக்கு முருகபெருமானுக்கு சூர சூரசமுகார பெருமை இந்த தீவிரம் அடிக்கணும் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என் இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளக்கூடும் சாட்டை என்ன அடிச்சு நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்துல ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் போட மாட்டேன் இந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்து முடிவு வரும் முடிவு வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனை ஆக நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருக்க நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு என் செருப்பை கழித்துனா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்க்கல நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன் பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன் முருகபெருமான்ட்ட முறையிட போறேன் எல்லாத்துட்டையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு வேலை இல்லாம லெட்டர் எழுதி மூணு பேர் வேலை இல்லாம அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு குடிங்கம்மா இவங்க எல்லாம் வயலேட் பண்ணிட்டாங்க செக்ஷா பாருங்கம்மா எத்தனை கடிதம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பதினஞ்சு கடிதம் எழுதியாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் வேலை இல்லாமல் முப்பதாயிரம் ட்விட்டர்ல போறவங்க வேலை இன்னி பாத்துக்கலாம் யார் இன்னி பாத்து நாகரீகமான அரசியல் இந்த பவுண்ட் பை நீங்க அநாகரீகமா பேசுறீங்க சோசியல் மீடியாவில் குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்க பேசுறீங்க கேட்டா அப்படியே கட்சி போற இதுல ஒழிஞ்சுக்கு இருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை ஆனால் எதுக்கு மரியாதை எதுக்கு மரியாதை கொடுக்கும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்துல எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அரசியல் கட்சியில சக்தி மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீங்கள் வாங்கினா இந்த இஷ்யூ பேசுகிறேன் எத்தனை இஷ்யூங்க தமிழ்நாட்டில் பேசுகிறது ஆனால் டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் போறது போகிறோம் ஆனால் மீ டைம் பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் நீங்கள் எத்தனை போகிறது வேறு இதே தான் வேலைங்க அதனால் நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணிக்கு என்ற இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகிறேன் நீங்கள் யார் செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு அவர்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உணர்த்த வேண்டியது நம்முடைய கடமை சக்தி அளிக்கப்பட வேண்டும் தமிழர்கள் அழிக்கணும் என்னையா பண்ணுது பதினாலு இருபத்தி நாலு கேங்ரேக்

மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பது அப்படி வழி இல்லை இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிப்பு இல்லையா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமலாம் அரசியலில் எந்த மாற்றமும் இல்லை சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதுதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு பஞ்சம்பரம் மூணு மாதம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துடும் எதுக்காக இருக்கிறோம் என்ன வளர்த்து அதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேள்வியை கேள்வி எழுது ரோட்ல வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏ தெரியும் உங்க ஓட்டு நீங்க போட மாட்டேங்குது சரி இந்த இலவச பணத்தை எல்லாம் எலக்ஷன் தூக்கிட்டு வாய்ப்பு எலக்ஷன் தெரியும் ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டும் நீங்கள இதை கேட்கணுங்க மீடியால டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிடுறோம் ஆறு அறிவு இருக்கே நம்ம வீட்டுல நடந்ததுதான் சும்மா இருப்போங்கன்னா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாத பொருள் பேச வேண்டும்